Hi friends, Anna சீரியலில் இன்றைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, சண்முகம் ரத்னா கிட்ட இப்போ மாப்பிள்ளையை உள்ளே கூப்பிட போறியா இல்லையான்னு கேட்க, என்னால் முடியாதுண்ணே, எங்களுக்கெல்லாம் நீ சாமி மாதிரி, உன்னையே எல்லாரும் முன்னாடியும் காலில் விழ வச்சிருக்காரு, அவரை எப்படின்னா என்னால் உள்ளே கூப்பிட முடியும்னு கேட்க, அவர் எங்கே என்ன காலில் விழ வச்சாரு, நான் தானே விழுந்தேன், வேணும்னா பரணி கிட்ட கூட நீ கேட்டுப்பாருன்னு சண்முகம் சொல்ல, சரிண்ணே நீயே காலில் விழுந்ததாவே இருக்கட்டும், ஆனால் இவர் வந்து தடுத்திருக்க வேண்டியது தானே, இவர் பார்த்துட்டு சும்மா தானே இருந்தாருன்னு ரத்னா கேட்குறாங்க. ரத்னா சொல்கிறதும் சரிதான் மாமா, நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி சண்முகத்துடைய காலில் வெங்கடேஷ் விழுறாரு. அதான் மன்னிப்பு கேட்டுட்டார்லாட்டி உள்ள கூப்பிடுன்னு வைகுண்டம் சொல்ல ரத்னா அமைதியாகவே நிற்கிறாங்க. இங்கே பார் ரத்னா, நீ ஓவராக பண்ணாதன்னு பரணி சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் சொல்ல, சரி நான் அவரை உள்ளே கூப்பிடுறேன், ஆனால் என்னோட மனசார நான் அவரை கூப்பிடலன்னு சொல்லிட்டு உள்ளே வாங்கன்னு ரத்னா சொல்கிறாங்க. சரி வாங்க மாப்பிள்ள உள்ளே போவோன்னு சண்முகம் அவரோட பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாரு. வெங்கடேஷ் அவரோட மனசில், உன் அண்ணன் காலில் மட்டும் இல்லடி, இந்த ஊர்லேயே உருண்டு பெறல சொன்னாலும் நான் பெறலுவேன், உன்னை இங்கேருந்து எப்படியாவது என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே உன்னை என்ன பாடுபடுத்துறேன்னு பாரு, இப்போ நீ செய்கிறதுக்கெல்லாம் அப்போ நான் உன்னை வச்சு செய்கிறேன்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. ரத்னாக்கும் வெங்கடேஷுக்கும் சாந்தி முகூர்த்தம் நடத்துகிறத பற்றி சண்முகம், பரணி, வைகுண்டம் 3 பேருமே பேசுகிறாங்க. இன்னும் காரியம் கூட நம்ம வீட்டில் நடந்து முடியலை, இன்னும் 6 மாதத்துக்கு இந்த வீட்டில் எந்த நல்ல விசேஷமும் நடக்கக்கூடாது, இப்போ என்னெல்லாம் பண்ணுறதுக்கு மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வந்திருக்காரு, அவரை எங்கே தங்க வைக்கன்னு வைகுண்டம் கேட்க, டேய் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன்டா, நீயும் வெங்கடேஷும் ரூமில் படுத்துக்கோங்க, நான் இவளுங்களோட வெளியில் படுத்துக்கிறேன்னு பரணி சொல்ல, சரியில்லைன்னு சொல்லிட்டு சண்முகம் திரும்பி பார்க்கும்போது வெங்கடேஷ் ஒரு பாயை விரித்து படுக்க போறாரு. என்ன மாப்பிள்ள இங்கே படுக்க போறீங்க, உள்ள வாங்க, உள்ள கட்டில், ஃபேனு, அந்த குளிர்காத்து வருமே அந்த பெட்டி எல்லாமே இருக்குது மாப்பிள்ளன்னு வைகுண்டம் சொல்றாரு. அதெல்லாம் தேவையில்லை மாமா, நாங்கள் காதலிக்கும் போதே ஏற்கனவே ரத்னா இதெல்லாம் பற்றி சொல்லியிருக்கா, நீங்களும் என்ன இந்த வீட்டோட பையனாவே பாருங்க, வேற்றாளாக பார்க்காதீங்க, இதில் படுக்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு பாயில படுத்து தூங்க ரெடியாகிறாரு. இதை ரத்னாவும் கவனிக்கிறாங்க. பரணி சண்முகத்துக்கிட்ட வெங்கடேஷ் ரொம்ப நல்லவராக இருக்காருடான்னு சொல்ல, ஆமால அதனால தானே ரத்னா அவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கான்னு சண்முகம் சொல்றாரு. நைட்டு கொசுக்கடினால வெங்கடேஷ் தூங்க முடியாம வெளியே வந்து உட்கார்ந்துருக்காரு. ரத்னா கண் முழிச்சு பார்க்குறாங்க. அந்த இடத்துல வெங்கடேஷ் இல்லாததுனால அவர் எங்கே போயிருக்காருன்னு சொல்லி தேடி வராங்க. வெங்கடேஷ் அவரோட மனசுக்குள்ள அவங்க கூப்பிட்டுருக்கும் போதே அந்த ரூம்லேயே போய் படுத்திருந்திருக்கலாம், ஏதோ நல்லவன்னு காட்டணும்னு சொல்லி இப்போ கொசுக்கடியில் மாட்டிக்கிட்டேனேன்னு மனசுக்குள்ள நினைக்கிறாரு. ரத்னா வெங்கடேஷ் கிட்ட என்ன தூங்கலையான்னு கேட்க, இல்லை புது இடம்ல அதான் தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்றாரு. உங்களுக்கு ரொம்ப thanks, ஏன்னா என் அண்ணன் உங்களை உள்ளே கூப்பிடும்போது எங்கே அந்த ரூம்குள்ளே போய் படுத்துருவீங்களோன்னு நான் பயந்துட்டே இருந்தேன். எங்கள் அண்ணன் இந்த ஊருக்காகவும் எங்களுக்காகவும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்குது, அப்படிப்பட்டவர் நைட்டாவது நிம்மதியாக தூங்கணும்னு சொல்கிறாங்க. கட்டுன புருஷன் நான் கொசுக்கடியில் கஷ்டப்படணும், உன் அண்ணன் நிம்மதியாக தூங்கணும்னு நினைக்கிறல்ல, இதுக்கெல்லாம் சேர்த்து உன்னை நான் என்ன செய்கிறேன் பாருடின்னு மனசுக்குள்ளே வெங்கடேஷ் நினைக்கிறாரு. எசக்கி அழுறத பாக்கியம் கவனிக்கிறாங்க. அப்புறமா முத்துப்பாண்டியை கூப்பிட்டு, பாவுண்டாவ, அவளுக்கு ஆறுதல் சொல்லக்கூட அக்கா தங்கச்சிங்க யாரும் பக்கத்தில் இல்லை, நீ தான் இப்போ அவளுக்கு ஆறுதல் சொல்லணும், போய் சொல்லுடான்னு அனுப்பி வைக்கிறாங்க. முத்துப்பாண்டி எசக்கி கிட்ட என்ன அம்மையை நினச்சி அழுறியான்னு கேட்க ஆமான்னு எசக்கி சொல்கிறாங்க. உங்கள் அம்மா உங்களை விட்டுட்டு எங்கேயும் போகலல்ல, உன் கூடவே தான் இருக்கிறா. 20 வருஷம் சும்மா இல்லைல்ல, 20 வருஷம் உங்களே நினச்சி வாழ்ந்தவ அவ அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களை விட்டுட்டு போயிடுவாளா? உங்கள் கூடவே ஏதாவது ரூபத்தில் அவள் இருக்க தான் செய்வா. நீங்கள் விடுற மூச்சு காத்துல கூட உங்கள் அம்மா கலந்துருப்பாளன்னு முத்துப்பாண்டி சொல்ல, மாமா நீங்கள் பேசுறது எனக்கு எவ்வளோ ஆறுதலாக இருக்குது தெரியுமான்னு எசக்கி சொல்கிறாங்க. அவங்க பேசுகிறத கவனித்த சவுந்தரபாண்டி, எல பாண்டி என் கண்ணாடியை பாத்தியாலன்னு சொல்லி பேச்சு கொடுக்குறாரு. இவ்வளோ நேரம் அது உன்னோட முகத்தில் தானே இருந்துச்சுது, இப்போவும் அங்கே எங்கேயாவது தான் இருக்கும், தேடி பாருன்னு முத்துப்பாண்டி சொல்கிறாரு. பாத்தியால அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்த்ததும் இந்த ஆளுக்கு பொறுக்க முடியலன்னு பாக்கியம் சிவபாலன் கிட்ட சொல்ல, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, இவரை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சிவபாலன் சவுந்தரபாண்டி அங்கேருந்து இழுத்துட்டு போறாரு. முத்துப்பாண்டி எசக்கிக்கு ஆறுதலாக பேசுகிறத பார்த்து பாக்கியம் சந்தோஷப்படுறாங்க. கடவுளே, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரமாகவே வாழ ஆரம்பிக்கணும்னு சொல்லி வேண்டிக்க இந்த எபிசோட் முடியுது.